நாடுகளை பாதிக்கும் ஜெபம். ருமேனியாவிலுள்ள ஒரு போதகர் வழக்கத்துக்கு மாறாக ஜெபிக்கத் தம்முடைய சபை மக்களுக்குக் கற்பித்தார். நம்முடைய நாட்டிலுள்ள பெரிய விளையாட்டு அரங்கங்களில் ஆவிக்குரிய கூட்டங்கள் நடத்த தேவன் வாசல்களைத் திறக்கும்படி அவரை நோக்கி வேண்டுதல் செய்யுங்கள். ஒரு நாள் நாம் வானொலி மற்றும் தொலைக்காட்சி மூலமாகச் செய்தி கொடுக்கவும், செய்தித்தாளில் அவருடைய நாமத்தை அறிவிக்கவும் வாய்ப்புகள் வரும்படி ஜெபியுங்கள் என்று கூறி அவர்களை ஊக்குவித்தார். அந்த போதகரின் வார்த்தைகளினால் அநேக மக்கள் வாயடைத்துப் போனார்கள். அவர்கள் போதகரை பார்த்து, ஐயா, நாம் அப்படிச் செய்ய முடியாதென்று உங்களுக்குத் தெரியும். நாம் தரையின் புழுதியைப் போல நடத்தப்படுகிறோம். நம்முடைய நாட்டில் நமக்கு எந்த உரிமையும் இல்லை. எனவே நீங்கள் சொல்லுவது கூடாத காரியம் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த பக்தியுள்ள போதகரோ, மனுஷரால் கூடாதுதான், ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று அவர்களை நினைவுபடுத்தினார். திருச்சபை ஜெபித்தது, ஜெபித்துக் கொண்டே இருந்தது. ஆகையால் அவர்களில் யாரும் கற்பனை செய்யாத அளவு தேவன் அவர்களுடைய ஜெபத்துக்கு பதிலளித்தார். 1989 டிசம்பரில் அந்நாட்டில் ஒரு பெரிய புரட்சி உண்டாகி அங்குள்ள தீய சர்வாதிகாரியின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. அந்த நாட்டின் எல்லா பெரிய பட்டணங்களிலுமுள்ள முக்கிய தெருக்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி, தேவன் ஒருவர் உண்டு, தேவன் ஒருவர் உண்டு என்று சத்தமிட்டார்கள். அந்த புரட்சியின் தலைப்பு பாடல் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறித்ததாயிருந்தது. அந்தச் சம்பவம் அந்நாட்டுச் சரித்திரத்தில் நம்ப முடியாத ஒரு வேளையாயிருந்தது. அங்குள்ள தேவ ஜனம் அநேக ஆண்டுகள் ஏறெடுத்த ஜெபம் இறுதியாக தேவனுடைய அரியணையின் அறையை நிரப்பிய நேரமாயிருந்தது அது. வானத்தின் பல கனிகளைத் திறந்து தேவன் அந்நாட்டின் மீது தமது ஆசீர்வாதங்களை ஊற்றினார். ருமேனியாவில் சுதந்திரத்தின் மணி ஒலித்தது. ஆம், நம்முடைய விசுவாசத்தோடு கூடிய ஒரு மனமுள்ள ஜெபம் தேசத்தில் மாபெரும் அசைவை ஏற்படுத்துகிறது. Revival Robert.